கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்ட்டு தமிழக அரசு ஒரு நிகழ்ச்சி எடுத்திருந்தாங்க. நம்ம நேரு உள் விளையாட்டரங்கில் வந்து அந்த நிகழ்ச்சி வந்து நடந்தது. பயங்கர பாசிட்டிவான நிகழ்ச்சி. நிறையா மாணவர்களை வந்து பயங்கரமாக ஊக்கப்படுத்துனாங்க. அதில் முக்கியமாக முதல்வரையாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இயல்பாக மாணவர்களோட இன்ட்ராக்ட் பண்ணி பேனா கொடுத்து ஆற தழுவி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணி அப்படின்ட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றதை பார்க்க முடிஞ்சுது. மற்ற நிகழ்ச்சிகள்லாம் பங்கேற்பா அப்படி, ஆனால் ஓகே அரசு விழா அந்த ஃபார்மாலிட்டிஸில் அப்படி பங்கேற்று போவார். பட் இது வந்து ரொம்ப மனசார நிறைய விஷயங்கள் அவர் பண்ண மாதிரி நமக்கு தெரிஞ்சுது. சேமித்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அண்ணன் அவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அழுதுருப்பார். அது எதிர்கட்சிகள்லாம் சில விமர்சனம் வச்சாங்க, நாடகமாக இருக்குது அப்படின்ட்டு. கிடையாது, அங்கே நாடகம் பண்ணி அவர் என்ன பண்ண போகிறார்? உண்மையாலுமே அதில் என்ன பாயிண்ட் இருக்குது சீரியஸாக? அது ஜென்யூனாக அந்த மாணவர்கள் வந்து சிரமப்படுறாங்களே அப்படிங்கிற அந்த வழியில் அழுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அதாவது கல்விக்காண்டி இந்த திராவிட அரசுகள் வந்து நம்ம என்னதான் ஆயிரம் குறைகள் சொன்னாலும், அது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், அதுக்கு முன்னாடி ஐயா காமராஜர் ஆகட்டும், கல்வி கண் திறந்த காமராஜர்னே சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கல்விக்கு பண்ண மாதிரி ரொம்ப சில மாநிலங்கள் தான் வந்து பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து காமராஜர் ஐயா கட்டின அந்த பள்ளிக்கூடங்கள் அவர் விதைச்சுட்டு ஆரம்பிச்சு விட்டது தான், அவர் தான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. அதுக்கப்புறம் வந்து திராவிட அரசுகள் திமுக வந்து இலவச பஸ் பாஸ்லேருந்து செருப்புலேருந்து மாணவர்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் வந்து அவர் பண்ணியிருக்காரு. நீங்கள் அந்த பக்கம் அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா மடிக்கணினி, அதுக்கப்புறம் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம் அப்படின்ட்டு இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அனு அறிவிச்சிருக்காங்க திமுக அரசு. அது பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுது. ஒரு பொண்ணு கூட சொல்கிறாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த ஹியரிங் எய்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறப்போ அதெல்லாம் பயங்கர நெகிழ்வான தருணங்கள். ஏன்னா ஆயிரம் ரூபாயின்னு வந்து நம்ம ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுவோம். பட் அந்த ஆயிரம் ரூபா அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தை எப்படி மாற்றுது அப்படின்னு கேள்விப்படும் போது தான் அதோட பவர் என்ன அப்படின்னு வந்து புரியுது. அரசாங்கம் வந்து கல்விக்கு வந்து சரியான விஷயத்தை தான் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு புரியுது. இப்போது சில கேள்விகள் இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏன் இவ்வளோ திரை கவர்ச்சியோடு பண்ணணும் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. ஏன்னா நிறைய கல்வியாளர்கள் இருக்காங்க, சாதிச்சவங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து கூப்பிட்டு இந்த அரசு பள்ளியிலேருந்து படித்து சாதனை செஞ்சவங்களை நிறைய பேர்த்த கூப்பிட்டு பேச வச்சுருந்துருக்கலாம். அது ரொம்ப இப்போ சினிமாக்காரங்களை கூப்பிட வேணும்னு சொல்லலாம், அவங்களும் மனுஷங்க தான், தாராளமாக கூப்பிடலாம், பேசலாம். பட் சினிமாக்காரங்களே தான் நிரம்பி இருந்தாங்க அங்கே. எல்லாமே பேச்சுக்கள்லாம் பஞ்சு வசனங்கள் பேசுகிறது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சினிமாக்காரர்கள். சினிமாக்காரர்கள் ஒரு அங்கமாக இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் இந்த கல்வி நிகழ்ச்சியில் இப்போது இங்கே இஸ்ரோவில் வேலை செய்கிறவங்க இவங்க எல்லாருமே இங்கே இங்கிருந்து படித்தவங்க இல்லையா, இங்கே அரசு பள்ளியில் படித்தவங்க இல்லையா, அந்த மாதிரி படித்து மிகப்பெரிய ஆட்களான ஆட்களை கூப்பிட்டு பேச வச்சுருந்தா இன்னுமே ரெலவெண்ட்டாக இருந்திருக்கும். ரொம்ப சினிமா உள்ள மிஷ்கினையாலேருந்து இப்போ இவங்கெல்லாம் பேசணும் நான் தப்புன்னே சொல்ல, அது ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. நிறைய இடத்துல தியாகராஜன், குமார் ராஜா இவங்கெல்லாம் பேசுனது ரொம்ப நல்லாவே இருந்தது. வெற்றிமாறன் பேசினார், இதெல்லாம் நல்லாவே இருந்தது, இல்லை அப்படிங்கள. ஆனால் அந்த இடத்துல ப்ராப்பர் ஸ்காலர்ஸு இந்த கல்வியில் சாதிச்சவங்கெல்லாம் கூப்பிட்டுருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். இவங்கள ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வச்சுட்டு அவங்கள ஒரு அறுபது பர்சன்ட் வச்சுருந்தா இன்னும் பெட்டராக அது இன்னும் கொஞ்சம் நியாயமாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நான் நினச்சேன். இன்னொன்று திவ்யதர்ஷினியுடைய ஆங்கரிங் அப்படிங்கிறது, இப்போ அவங்க மோசமான ஆங்கரிங் பண்ணுறாங்கன்னு சொல்ல, அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டில் சிலதெல்லாம் கொஞ்சம் ஓவர் the top சிலது பண்ணுவாங்க. பட் காலைல கொண்டு வந்து இந்த சாம்பாரெல்லாம் சுவைச்சு பார்த்துட்டு பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் என்ன மாதிரியான மனோநிலைன்னு எனக்கு புரியல உண்மையாலுமே. அங்கே முதல்ல சாப்பாடு எதுக்கு எடுத்துகிட்டு வரணும், முதல்ல அதை எதுக்கு சுவைச்சு பார்க்கணும், இதை எங்கே பண்ணணும்? ஒரு சத்துணவு கூடத்துக்கு போய் அவங்க பார்த்து அப்படி பண்ணால் ஓகே. இன்னொன்று, இங்கே இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு நமக்கு தெரியும் சத்துணவில். இப்போ பாலிமர் நியூஸில் முந்தா நேற்று வந்து சத்துணவில் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் வந்தது. அதுதான் இப்போ என்ன டவுட் அப்படின்னா, இப்போ அந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழுங்காப்பில் எடுத்துட்டாங்க, வெளில எடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு அரசாங்கங்கள் இயங்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது எனக்கு. ஏன்னா இப்போ முதல்வரையா அண்ணன் அன்பில் மகேஷ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக, உதயண்ணன் இவங்கெல்லாம் ஜென்யூனாக அந்த மாணவர்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. ஆனால் ஆட்சியில் அதோட ஐம்பது பர்சன்ட் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறப்போ இது வேற அது வேறையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா பள்ளி கட்டடங்கள் ஒரு பேசிக் கட்டமைப்பு. அது இவ்வளவு ஒரு ஒரு விழா எடுத்து மாணவர்கள் வந்து பார்த்து அழுகிற அளவுக்கு அந்த மாணவர்கள் மேலே பாசம் இருக்கிற ஒரு அரசு ஒரு கட்டடங்களை எப்படி கட்டித்தரணும், சரியாக பண்ணித்தரணும் இல்லைங்களா? இடிஞ்சுழுகிற அளவு கட்டடங்கள் கண்ணு முன்னாடி பார்க்குறோம். மாணவர்கள் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், எங்களுக்கு ஒரே இதுவாக இருக்குது, புளுத்த அரிசியாக இருக்குது, இதை சாப்பிடவே முடியலன்னு முன்னாடி தட்டத்தை ஏந்திட்டு வந்து உட்காந்து எங்களுக்கு வேறு நல்ல சாப்பாடு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே என்னடானா சம்மந்தமே இல்லாத சாம்பார் அரிசி வந்து சாம்பார் ரைஸ் ஆ என்ன டேஸ்ட்டு வா அப்படிங்கிறாங்க. அப்போ இது ரெண்டும் வேறு வேறு அரசுகளா அப்படிங்கிற ஒரு பெரிய, அதே மாதிரி ஒரு குறை வருது. பாலிமர் நியூஸில் அழுங்காப்பில் அந்த நியூஸை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. அன்றைக்கி அந்த நிகழ்ச்சி நடந்தால் அதே அன்றைக்கி சாயங்காலமே வருது. அப்படிங்கிறப்போ ஒரு நல்ல அரசாங்கம் என்ன பண்ணும், ஆ இப்படி ஒரு குறை ஏற்பட்டுருச்சா ரைட் அப்படின்ட்டு போயிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு விஷயத்தை பண்ணி அந்த ஃபிக்ஸ் பண்ணதை ஒரு நியூஸாக வெளியிட்டு பார்த்தீங்களா நாங்கள் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து வெளில சொல்லுவாங்க. அது இல்லாமல் அதை வந்து எப்படின்னா அந்த நியூஸ்லேருந்து வெளியே எடுத்துட்டாங்க. அப்போ இதுதான் பெரிய கேள்வியாக இருக்குது. என்னென்னா அப்போது இங்கே உட்காந்துருக்கிற மேடையில் உட்காந்துருக்கிற இப்போது ஸ்பெக்டேட்டராக இருந்து கண்ணீர் வடிக்கிறது ஓகே, ஒரு அரசாங்கம் அதை பண்ணவே கூடாது. ஏன்னா பொறுப்பு அவங்கள தான். இப்போ நான் அந்த ஒரு நிகழ்ச்சியில் உட்கார்றேன், இல்லை செய்தியாளர்கள் நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க, பத்திரிக்கையாளர், இவங்கெல்லாம் பார்த்து எமோஷனல் ஆகிறது நியாயம். ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த உள்ள ஈரம் இருக்கும், நியாயம். ஆனால் ஒரு அரசுக்கு என்னென்னா, ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறவங்க இவங்க இவங்கெல்லாம் அரசாங்கத்துக்கு இல்லை அன்ரிலேட்டடாக கிடையாது. அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சொல்கிறப்போ ஒன்று நெகிழ்ச்சியாக இருக்கும், இன்னொன்று உள்ளே தோன்றது என்னென்னா, என்னடா நம்ம இன்னும் ஒன்றும் ஒழுங்காக பண்ணவே இல்லையோ, சரியா இன்னும் நிறையா சரியாக பண்ணுமோ. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாயில் அந்த பொண்ணு சொல்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த இந்த மாநிலத்தோட நிலைமையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஆயிரம் ரூபாயில் காதுக்கு மிஷின் வாங்கி கொடுக்குற அளவுக்கு தான் இந்த மாநிலம் இருக்குது.
இங்கே சம்மந்தமே இல்லாமல் ஒரு தொழில்துறை அமைச்சர் என்ன பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னா, வெள்ளை அறிக்கையாக வெள்ளை பேப்பர் கட்டுறது. எவ்வளோ ஜாலி பாருங்க. ஒரு தொழில்துறை அமைச்சர், ஒரு மாநிலத்துறை தொழில்துறை அமைச்சர், நம்ம வந்து என்ன கேட்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்ததுன்னு வெள்ளை அறிக்கையை கேட்குறாங்க. அப்போ என்ன ஒன்றா கொடுக்கணும்னு சொல்லணும், இல்லைங்க அதில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். வெள்ளை பேப்பரை காட்டுறாரு அசால்ட்டாக. என்னென்னா யாருமே கேள்வி கேட்க, யார் என்ன கேள்வி கேட்குறது அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த அமைச்சர் வந்து இருக்கார். அப்போ கல்வி அமைச்சர் அப்படிங்கிறவர் இப்படி நம்ம மாநிலம் இருக்குது, அப்போ என்ன பண்ணணும், ஆசிரியர்களை என்ன சம்பளங்கள் கொடுக்குறோம், என்ன பட்ஜெட்டிங் ஆகுது, என்ன கட் பண்ணணும், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ டெவலப் பண்ணணும், இது எல்லாம் உட்காந்து அவசரமாக டிஸ்கஷன் பண்ணணும். இதுக்கப்புறம் இப்படி ஒரு இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறம் டிஸ்கஸ் பண்ணணும். இது நடக்குதா எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு அரசாங்கங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த அரசாங்கம் இதை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முதல்வர் ஐயா, கல்வி அமைச்சர் இவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆஹா சூப்பர், நான் அவங்க நல்ல மாணவர்கள் இன்னும் அடுத்த லெவல் போயிடுவாங்க அப்படின்னு தோணுது. ரியாலிட்டியில் வர்ற நியூஸ் எல்லாம் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அப்போது ஒரு கட்டத்தில் இவங்களுக்கே ஒரு பாயிண்டில் கண்ட்ரோல் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுது இல்லைங்களா? இவங்களுக்கு வந்து கீழ் மட்டத்தில் கண்ட்ரோல் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வியே வந்து நமக்கு எழுது. ஸோ இதுதான் இந்த அரசாங்கத்துடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த அவங்க டிடி பண்ணது வந்து ஏன்னா மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல். இன்னொன்று ஒன்று பண்ணுறீங்க நீங்கள், எல்லாருக்கிட்டையும் ஒரு நியாயமாக ஒரு கேள்வி கேட்குறேன். முதல்வர் ஐயாவுக்கிட்டையும் கேட்குறேன், உதயண்ணங்கிட்டையும் கேட்குறேன், அன்பில் மகேஷ் அண்ணங்கிட்டையும் கேட்குறேன். ஐயா, அந்த ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட பள்ளி பசங்களை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணி நேரம் உட்காந்துருப்பாங்களா ஐயா? சிலவங்களாம் காலிலேருந்து உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட. நம்ம பிள்ளைகள்லாம் இப்படி ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட மேலே ஏற்றிடுவோம் ஐயா? அது என்ன இப்போ ஒரு கலர் ட்ரெஸ் தான், இல்லாட்டி ஒரு ஸ்பெஷலாக ஒரு டிஷர்ட்டு பேண்ட்டு அதுக்குன்னு ஒரு நிகழ்ச்சிக்குன்னு அரசாங்க முத்திரையோடே இருக்கட்டுமே, பண்ணம் போட்டிருக்காருல டிஷர்ட், அந்த மாதிரி ஏதாவது ஒரு மாதிரி. ஏன்னா அந்த ஸ்கூல் ட்ரெஸ்ஸோடு அது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணு கழுத்துக்கெல்லாம் பட்டன் போட்டு போ நின்றுட்டு இருக்குது. அது சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்போது நிற்க வச்சுட்டாங்க. இன்னொன்று ஒன்று ஒன்று பண்ணியிருக்கீங்க. அது வந்து என்னென்னா எல்லா கல்லூரிகள்லேயும் ஸ்கூல்லேயும் இதை பார்க்க சொல்லியிருக்கீங்க. ஒரு அரசு சுற்றறிக்கையாகவே அனுப்பி வந்து பார்க்க சொல்லியிருக்கீங்க. இது இது என்ன மாதிரியான அப்ரோச்சுன்னே தெரியலையே. இப்போது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, மாணவர்களுக்கான நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, அது எல்லா தொலைக்காட்சியிலையும் நேரலையாக வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. பிடிக்கிறவங்க பார்க்குறாங்க, பிடிக்காதவங்க யூடியூப்பில் ரெக்கார்டட் வீடியோ இருக்குது பார்க்குறாங்க. ரொம்ப சிம்பிள். பிடிக்காதவங்க இல்லை பார்ப்பாங்க, இதில் யாருக்கு பிடிக்காம இருக்க போகுது. இப்போ அதைய கம்பல்சரியாக நீங்கள் உங்கள் காலேஜ்லேயும் உங்கள் பாலிடெக்னிக்லையும் பாருங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? இதை ஒரு ஒன்றும் தெரியாதவன் பண்ணால் பரவ பரவாயில்ல. ஒரு எழுபத்தஞ்சி வருஷமாக தமிழ்நாட்டுடைய ஒரு கட்சி, ஒரு இவ்வளோ பெரிய கவர்மெண்ட்டு இதை சொல்ல முடியுமா? இதை சொல்லலாமா முதல்ல? அது வந்து நெகட்டிவ் எஃபெக்ட் தானே ஏற்படுத்தும். மாணவர்கள் நாலு மணி நேரம் உட்காந்து ஒரு நிகழ்ச்சியை பாருன்னா இந்த அளவுக்கு வந்து வேறு எதை வந்து சிரத்தை எடுத்து அரசாங்கம் வந்து மாணவர்கள் கொண்டு போய் சேர்த்துருக்குது?
அப்போ இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கேள்விகளை வந்து எழுப்புது. இதெல்லாம் பெரிய பெரிய வேலிடான கேள்விகள். இந்த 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 நிகழ்ச்சியுடைய நோக்கம் அருமையான நோக்கம், நல்ல விஷயங்கள். ஆனால் தயவுசெய்து மாணவர்கள்லாம் உண்மையாலுமே நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேஸ்லேருந்து மாற்றுங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து மாற்றுங்க. சேலரிஸ் எல்லாம் வந்து டீச்சர்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, தேவைக்கு அதிகமாக இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக வந்து நிகராக வந்து வாத்தியார்கள் வந்து சம்பளம் வாங்குறாங்க. அந்த வாத்தியார்கள் நிறைய நல்ல வாத்தியார்கள் இருக்காங்க, நான் மறுக்கவே இல்லை. ஆனால் எவ்வளோ பேர் ஓபி அடிக்கிறாங்க? எடுங்க லிஸ்ட்டு, வாத்தியார்களுக்கு ரேட்டிங் போடுங்க, ஃபில்ட்ரு பண்ணுங்க, அவங்கள மேம்படுத்துங்க, கட்டமைப்புகளை மேம்படுத்துங்க. அவ்வளோ ப்ரைமில் இன்றைக்கி அரசு பள்ளிகளுக்கெல்லாம் வந்து கட்டடங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன மேம்படுத்துறதுக்கான என்ன ரிசல்ட்ஸ் இருக்குது? நம்ம செய்தியில் கேள்விப்படுறத சொல்கிறோம், பள்ளிகள் வந்து மூடிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். நம்ம நிறைய அரசு பள்ளிகள் ஆட்கள் எல்லாம் மூடிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். அப்போது இங்கே இருக்கிற இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற ஆட்களும் அந்த சிஸ்டமும் வேறு வேறையோ அப்படிங்கிற கேள்வி எனக்கு மட்டுமில்லை, மக்கள் எல்லாருக்குமே வந்து எழுது. தயவு செய்து இதையெல்லாம் பண்ணணும்னு நினச்சா ஜென்யூனாக வேர்லேருந்து மாற்றுங்க. இதில் வந்து அப்போ அப்போ மட்டும்தான் உண்மையான மாற்றம் வரும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோ முன்னோட்டம் இல்லாட்டி வந்து ஒரு கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.